Hi hi friends, இன்றைக்கும் ஸ்ரீதியாவும் தரணீசும் தான் அன்னதானம் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி என்ன அன்னதானம் கொடுக்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து நம்ம வந்து புளி சாதமும் உருளைக்கிழங்கும் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து வெரைட்டி ரைஸில் வந்து தயிர் சாதமும் அதுக்கு ப்ளஸ் அது காம்பினேஷனாக கரெக்டாக என்னென்னா கத்திரிக்காய் கூட்டம் தான் நம்ம வந்து இன்றைக்கி கொடுக்க போகிறோம். எப்படிலாம் கொடுக்குறோம், நான் தாத்தா பாட்டிங்களுக்கு எப்படிலாம் நமக்கு கொண்டு போகிறோம், எப்படிலாம் கட்டுறோன்றதை ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம சேனல் யாரும் புதுசாக பாருங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க வேணா கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க, ஏன் அவ்வளோ அவசரமாக பேசுகிறேன்னா டைம் ஆயிடுச்சு. நம்ம தாத்தா பாட்டிங்களுக்கு செய்யறது பெருசு கிடையாது. ஸோ கரெக்டாக அந்த டயத்துக்கு கொண்டு போய் கொடுத்தோம்னா அதுதான் சரி. வாங்க கொண்டு போய் கொடுத்துடலாமா? வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், தயிர் சாதம் தாத்தா பாட்டிங்களுக்கு சூப்பராக தயிர் சாதம், கேரட்டு கேரட்டு மல்லித்தழை, அப்புறமேட்டு பச்சை மிளகா முழுசு முழுசாக. ஏன் இவ்வளோ பெருசுக்கு போட்டிருக்கேன்னா தாத்தா பாட்டி கண்ணு தெரியாமல் கடிச்சிட்டாங்கன்னா அதுக்காக தான் பெருசாக போட்டிருக்கேன். இதுக்கு கூட வந்து இங்கே பாருங்கள் கத்திரிக்காய் கூட்டு சூப்பராக ரெடியாச்சு. வாங்க போய் கட்டலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து சாதம் வந்து நம்ம கட்டிடலாம். தயிர் சாதம் தான் கட்ட போகிறோம் இன்றைக்கி. நம்ம தயிர் சாதமும் ப்ளஸ் வந்து கத்திரிக்காய் கூட்டும் தான் நம்ம வந்து கட்டிடலாம். ஸோ யாருக்கெல்லாம் வந்து தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயிர் சாதம் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் பிடிக்குமா, இல்லை ரொம்ப கொல கொலன்னு வச்சுருப்பாங்களே பொங்கல் மாதிரி அந்த அந்த மாதிரி இருந்தால் பிடிக்குமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து கத்திரிக்காய் கூட்டு வந்து கட்டிக்கலாம். நேற்று வந்து நம்ம வாழை இலை முடிஞ்சிருச்சா, வாழை இலை வச்சு கட்டி கொடுத்தோமா, அதனால நேற்று அப்படியே அன்னதானம் கொடுத்துட்டு அப்படியே வரையிலேயே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ அதுலேயே நம்ம கட்டிடலாம். ஓகே, இப்படி தான் வந்து எல்லா சாதமும் நான் வந்து கட்ட போகிறேன். கட்டிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, டக் டக்குன்னு நான் கட்டணும். அதுக்காக தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்க முடியாதுல்ல. ஓகே, ரெண்டு சாப்பாடு கட்டியாச்சு. நான் எல்லாத்தையும் கட்டிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கிட்டத்தட்ட நம்ம வந்து இருபது சாப்பாடு கட்டியாச்சு. நம்ம வந்து இப்போ தாத்தா பாட்டிங்களுக்கு எடுத்து பையில வச்சு நம்ம கொண்டு போய் கொடுத்துடலாம். வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நீலகண்ட பிள்ளையார் கோவிலுக்கு வந்தாச்சு. வாங்க சாப்பாடை கொடுக்கலாமா? ஆ சொல்லுங்கள் பாட்டி. இங்கே வைங்க, எங்கே எடுத்துகிட்டே போகிறீங்க? இந்தாங்க தாத்தா சாப்பாடு. அப்படி பார்க்குறாரு. இந்தாங்க இந்தாங்க
ஏதோ டீ தண்ணிக்கு அதான் இன்னொரு போட்டுருக்குறேன் அந்த பொம்பளைக்கு.
இந்தாங்க அவங்களுக்கு.
இந்த உட்காந்துருக்கோங்க.
ம் இந்தாங்க இந்தாங்க, நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன் நான் தான் கொடுக்குறேனே. இந்தாங்க, வர அட்டி போய் கொடுங்க. ம்
அந்த பெரியம்மாவை கொடுங்க, உங்க அம்மா கொடுங்க.
ஆ
லெவன் சோறு இல்லையாம்மா? தயிர் சோறு தானா, லெவன் இல்லையா?
லெமன்லாம் இல்லை, நேற்று தான் லெமன் சோறு கொடுத்தேன். இந்தாங்க அத்தா, இந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து அன்னதானம் கொடுத்தாச்சு. இந்த அந்த அன்னதான விளாக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.